ஹாய் எங்கட பிஹைண்ட் நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து நான் உங்களோட ஷேர் பண்ண போற அந்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா வந்து நாட்டுல வந்து பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிற இந்த நிலையில வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை எல்லாருமே வந்து நோட் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஆனா வந்து ரீசெண்ட் டைம்ல வந்து நான் நோட் பண்ணியிருந்தேன். நான் ஸோ அதை பத்தி தான் வந்து சொல்ல போறேன். இந்த செம்பகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பறவை இனம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிவடைஞ்சு வருதுன்றதை வந்து யாராச்சும் நோட் பண்ணீங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ நான் வந்து டிராவல் பண்ணிக்குள்ள வந்து பார்த்துருக்கேன் வந்து இந்த இலங்கையில வந்து நாளுக்கு நாள் வந்து எப்படி வந்து ஆக்சிடென்ட்கள் அப்படிலாம் நடக்குதோ அதே மாதிரி தான் இந்த செம்பக இனங்களுமே வந்து ஆக்சிடென்ட் பட்டு இறந்து கொண்டு இருக்குது. இதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்க்கலாம் வந்து சில தகவல் வந்து எனக்கு கிடைச்சிது. இந்த தகவலை வந்து நீங்களும் தெரிஞ்சு கொண்டு வந்து இந்த பறவை இனத்தை காப்பாத்துறதுக்கு எல்லாருமே சேர்ந்து ட்ரை பண்ணுவோம் அப்படின்றதுக்கானதுதான் இந்த பதிவா வந்து இருக்க போகுது. ஓகே, ஒவ்வொரு காரணமா வந்து பார்ப்போம். இதுல ஒன்றுதான் வந்து இந்த வாகனங்களை கண்டு செம்பகங்கள் வந்து பயப்படாம இருக்கிறது. அது ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா வந்து இந்த செம்பகங்கள் வந்து வித்தியாசமான ஒரு குண இயல்பை வந்து கொண்டிருக்குமா. நாங்க எல்லாருமே சொல்லுவோம் தானே இந்த அஞ்சாத நெஞ்சம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லி, இதே மாதிரிதான் இந்த செம்பகங்களும் வந்து அஞ்சாத குணம் கொண்டதுகளாக வந்து இருக்குமா. அதனாலயே என்னவோ வந்து வாகனம் வரைக்குள்ள வந்து விலகி பயந்து ஓடாம வந்து அங்கேயே நின்று வந்து பாக்குமா. சோ இதுல இருந்து எனக்கு என்ன விளங்கிச்சு அப்படின்னு சொன்னா வந்து சிறுத்தை படத்துல இந்த கார்த்திக் சொல்ற ஒரு சீன் தான் வந்து எனக்கு மைண்டுக்கு அப்படி வந்தது.
ஏதோ ஒரு நாள் நிச்சயமா என் சாவு வந்தே தீரும் சார்.
அதை விட இந்த செம்பகங்கள் வந்து கழுகுகளையோ அல்லது வந்து காகத்தையோ போல வந்து வானத்துல உயரமா வந்து பறக்காதாமா. ஆமாங்க, இது வந்து ஒரு புதர்ல இருந்து இன்னொரு புதருக்கு போறதுக்கோ அப்படி இல்லைன்னு சொன்னா வந்து ஒரு ரோட்ல வந்து கடக்கிறதுக்கோ, அதாவது வந்து ஒரு ரோட்டை வந்து கடக்கக்குள்ளேயே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்றுல இருந்து எட்டு அடி உயரம் வரைக்கும் தானே பறக்குமா. இதனாலேயே இது ஆக்சிடென்ட் ஆகலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா வந்து இந்த செம்பகத்தின் உடல் எடை வந்து அதன் சிறகுகளை விடவே வந்து பலமா இருக்குமா. அதனாலேயே என்னவோ திடீரென்று ஒரு வாகனம் வரைக்குள்ள வந்து மற்ற பறவைகளை மாதிரி வேகமா எழும்பி பறக்கலாம இருக்கிறதாலையும் வந்து விபத்துகள் ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுகின்றது.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
அது மட்டும் இல்லாம இந்த செம்பகங்கள் வந்து பாம்புகளையோ பல்லிகளையோ அதே மாதிரி பூச்சிகளையோ வந்து உணவா உட்கொள்ளும் எங்களை எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் வந்து இந்த ரோட்ல வாகனத்துல அடிபட்டு கிடக்கிற சின்ன சின்ன பூச்சிகளையோ தவளைகளையோ வந்து சாப்பிடுறதுக்கு இதுகள் அடிக்கடி ரோட்டுக்கு வாரதாகவும் இரை தேடுற முயற்சியில கவனம் குறைவா ரோட்ல வந்து நுழையிறதால இப்படி ஆக்சிடென்ட்கள் நடக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுகின்றது. இது மாதிரியான குட்டி குட்டி இன்ஃபர்மேஷன்ஸை வந்து தெரிஞ்சு கொள்றதுக்கு எங்களோட பிஎம் தமிழ் ஸ்ரீலங்கா சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போற இந்த குட்டி குட்டியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாமே வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தது அப்படின்னு சொன்னா வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு வீடியோவாக உங்களை மீட் பண்ணும் வரைக்குமே உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் ராகவி. டாடா, பாய் பாய்.